மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் பெற்று ராகு பிளஸ் சனி பகவானுடைய இணையக்கூடிய இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவால் நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது தெளிவாக விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மீனராசி அன்பர்கள், உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட இந்த 2-2.5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் இல்லை, ஏதோ ஒரு பதட்டம், என்ன ரிஸ்க் எடுத்தாலும் விரைய செலவுகள் தான் அதிகமாகுது. 10 ரூபா வருதுன்னா 20 ரூபா தேவைப்படக்கூடிய ஒரு நிலைமைகள் உருவாகுது. வேலையில எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, 99% பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த 1% மிஸ் பண்ணக்கூடிய நிலைமையும் உருவாயிடுது. ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி என்ன நீங்க ரிஸ்க் எடுத்தாலும் அது உங்களை டவுன் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய அமைவுகள் வந்து இப்போ மூன்றாம் பாவத்துல குரு நின்று லக்ன ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த அமைவு. அப்போ இப்பேற்பட்ட சில மன உளைச்சலை கடந்து வந்த நீங்க இப்ப எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த நேரம் எப்படின்னா வரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்குமே இந்த கிரகங்களுடைய இணைவு இந்த இடத்துல உருவாகும். இந்த இணைவால் ரொம்ப நாளா தொழில இருந்த தடைகள் நீங்கும், சிக்கல்கள் தீரும், பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதுலயும் வேலையில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா விலை உயர்வு இல்லாம ரொம்ப நாளா ஸ்டாக்ல இருக்குன்னா இந்த நேரம் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாக்கிடும். குறிப்பா நீங்க ஏற்றுமதி பிளஸ் இறக்குமதி, நீங்க பணம் ஒரு பொருள் எடுக்கிற இடத்துல கொடுத்த பணம் பிளாக் ஆகி நின்று இருந்தா அந்த பணம் இந்த நேரத்துல வரக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாக்கிடும். இறக்கி உங்களுக்கு பொருள் கொடுத்துட்டு வர வேண்டிய பணம் வராததுனால வாங்காத கடனுக்கு வட்டியை கொட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உண்டாகி இருந்திருக்கும். நம்பி ஏமாறக்கூடிய சில சூழல்களும் சில நிர்பந்தனைக்கு ஆளாகக்கூடிய சூழல்களையும் சந்திச்சிருப்பீங்க. இதனுடைய தாக்கத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உருவாகும். அப்போ வராத தடப்பட்ட வந்துருமா, அந்த பணம் வந்தா என் பிரச்சனை சால்வ் ஆயிடுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த நேரத்துல அது வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும்.
தொழில் ரீதியில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காவே தெரியும். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கிடும். பட் எதுலையுமே கொஞ்சம் தீவிரமா சிந்திச்சு செயல்படக்கூடிய நிலை இந்த இடத்துல வேணும். ஏன்னா ஒரு புறம் ஜென்மச்சனியும் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது. அந்த ஜென்மச்சனி என்ன பண்ணும்னா சில மாய பிம்பங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இவ்வளவு பணம் வரும், இந்த ரீதியில இறங்குனா உங்களுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இருக்கு, பெரிய லெவல்ல நீங்க வந்து பணத்தை ஒன்ன ட்ரிபிள் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குன்ற மாதிரியான சில விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்துல வந்தாலும் அதை நல்லா ஸ்கேன் பண்ணி தெளிவா இருந்தா மட்டும் எதிரையும் இறங்குங்க. இல்லைன்னா அதை விட்டு வெளியில வந்து பொறுமையா நம்ம எதுவா இருந்தாலும் டீல் பண்ணிக்கலாம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரம் இது. குறிப்பா வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றவங்க கிட்ட வாக்கு கொடுக்குற விஷயத்துல யோசிச்சு வாக்கு கொடுங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னா கொடுத்துட்டோமேட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய நிலைமைகள் வந்துடும். குறிப்பா சொல்லணும்னா உறவினர்கள் சொந்த பந்தத்தை கிட்ட லிமிட்டா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நெருக்கத்தை வேண்டாம். உங்களுடைய பிளஸ்ஸோ மைனஸோ பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களோட அது இருக்கட்டும். அதுவே உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளா பின்னாடி மாறிடும். மற்றபடி எந்த வேலையில இறங்கினாலும் உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் முழுமையா ஈடுபாடுடன் இறங்கி செயல்படுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சக்சஸ்ஃபுல் நிச்சயமா கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த நேரத்துல பல்வேறு வித பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இதனால நிறைய குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலை, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே, சிலர்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. இதுல இருந்து மீண்டு வெளியில வந்துருவீங்க. மீண்டும் ஒன்றிணைந்து பேசி ஒரு ஒரு சகஜமான ஒரு நிலைக்கு இந்த நேரத்துல பேசுனீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும். ரொம்ப நாளா சுபகாரிய முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நிக்குதுன்றவங்களுக்கு இந்த நேரத்துல சுபகாரியங்கள் குடும்பத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திரபாகியம் தடப்பட்டவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய சூழல் குரு பகவான் பரிமாற்ற யோகத்துல இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஏழாம் பாவம் பலம் பெறுது. அதனால கணவனுக்கு மனைவினாலையும் மனைவிக்கு கணவனாலையும் நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு சூழல். பட் இந்த நேரத்துல ஒன்னை மட்டும் நீங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில நேரங்களில் உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில சுச்சுவேஷன்கள் நடக்கும். அப்போ கோபங்களை முடிஞ்ச லெவலுக்கு கண்ட்ரோல் பண்ணி எதையும் வாய் விட்டு சடனா ஒரு வார்த்தையை விட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் பிரச்சனையை உண்டாக்கிடும். இந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா போதும். மற்றபடி மீனராசி என்பர்களுக்கு இது உகந்த ஒரு காலம். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியம் சுப விஷயங்களுக்குரிய முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஆனா மாணவ மாணவிகள், மீனராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில ஞாபக மறதி, படிச்சு கஷ்டப்பட்டு படிப்பீங்க, பரீட்சை எழுத போற நேரத்துல உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், அந்த நேரத்துல ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலையால அந்த கல்வியினுடைய வளர்ச்சி தடப்படக்கூடிய நிலைமைகள் கண்ணுக்கு தெரியும். அதனால சனிக்கிழமையானா கிளம் புடிங்க, சனிக்கிழமையானா அசைவம் சாப்பிடாம சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. காலையில அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் மனசார ஒரு தீபம் ஏத்தி கற்பூரம் ஏத்தி மனசார கும்பிட்டு நீங்க உங்களுடைய வேலைகள் செய்யுங்க. அதுவே உங்களுக்கு மிகுந்த ஒரு மேன்மைகளை அளிச்சிடும். அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்குரிய அந்த நாட்களில் தெய்வ சிந்தனையோடு இருந்தால் போதும். மேற்கொண்டு மீனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். தன்னை பெற்ற தாய் தந்தையே தன்னை புரிஞ்சிக்காத ஒரு சூழல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு எதிர்முனையில நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சில மீனராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. கண்டிப்பா அது இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளால இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சரி, ஒரு தீர்வுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகிடும். மீனராசி அன்பர்கள் பெண்கள் உங்களுடைய பிறந்த வீட்டினுடைய ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள், மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பா தாய் நாலாம் பாவம், அந்த நாலாம் பாவத்துல தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதுல கொஞ்சம் நீங்க மிஸ் பண்ணாலும், ஏன்னா கடந்த வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ராகு கேதுக்கள் எப்ப இரண்டாம் பாவத்திலிருந்து இந்த இடத்துக்கு வந்தாங்களோ, sani bhagavan 12ஆம் வீட்டிற்கு வந்தாரோ, கிட்டத்தட்ட கடந்த 3 வருஷத்திலேயே தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில சில பாதிப்புகளை கடந்து வரக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. பட் வரக்கூடிய சூழலில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தால் அது இன்னும் தவிர்க்கலாம். அடுத்து சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. இல்லைன்னா சங்கடங்கள் சலிப்புகள் வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. எல்லாமே இந்த கிரகங்களுடைய இணைவால ஒரு பாசிட்டிவ் இந்த இடத்துல உருவாகிடும். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், கிளம்பிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். ஆல்ரெடி வெளிநாடு வந்துட்டேங்க, சில மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள், சில விஷயங்கள் எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது. இது இப்படியே இருக்குமா, இயல்பு நிலைக்கு வருமானு தெரியல நினைச்சேன்னா கண்டிப்பா இயல்பு நிலைக்கு வந்துடும். வரக்கூடிய சூழல் எல்லாம் ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ணிக்குவீங்க, ஒரு நல்ல மேன்மையை அடைஞ்சிடுவீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். முடிந்த வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் சிந்திச்சு செயல்பட்டால் போதும். வேற எதுவும் நினைச்சு நமக்கு ஏழரை சனி ஒரு புறம் நடக்குது, அதுவும் ஜென்ம சனியா இருக்குதுன்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு திசா புத்திகள் பலம் பெற்று இருந்தால், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பலமா இருந்துட்டால் போதும், அதுவே மிகச்சிறந்த அமைவுகளை உருவாக்கிடும். கவலைகள் வேண்டியதில்லை. உங்களுடைய முயற்சிகள் 100% சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில 60 வயதிற்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு குடுக்கல் வாங்கல், பண வருவாய், இந்த பணம் வந்தாதான் பிரச்சனை சால்வ் ஆகும் நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் சில இக்கட்டான நிலைகள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். அதுலயும் குறிப்பா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மேன்மைகள் நல்ல ஒரு அருமையான அமைப்புகளை உண்டாக்கிடும். மொத்தத்துல குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள் கூட ஒரு சுமூகமான நிலைமைக்கு உண்டாகிடும். ஆனா மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நடந்தது என்னன்னா, நீங்க இருக்கக்கூடிய குடும்பத்திலேயே ஏற்றத்தாழ்வுகள் நிறைய சந்திச்சிட்டீங்க. கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்கல, உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சில மன உளைச்சல் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. உங்க மனசுல நிறைய ஆதங்கம் இருக்கு. அதற்கு ஒரு நல்ல வழிகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி வாழக்கூடியவங்களுக்கு நல்லதே நடக்கும். இங்க விதையொன்னு செடியொன்னு முளைக்க போறது இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்க போகுது. என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்க போகுது. உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது.